ஆத்தா உன் மக, உன் பிறந்த மக வந்திருக்கி அப்படின்னு கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் விலகணும். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதி இல்லாமல் அந்த மக வந்து கண்ணீரோட எங்கள் அம்மளோடதையும் எனக்கு வழி காட்டு தாயி, உன்னால் முடியும் தான் கேட்டு உட்காந்துருக்கு. வாய் விட்டு கூப்பிடு தாயி. ஆத்தா ஈஸ்வரி தாய் என் கண்ணீரை துடைக்கணும், என் கஷ்டம் தீரணும், வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை ஏத்தா கொடுத்தேன்னு கேட்டிருக்கு. ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வனையாக இருந்தாலும், பில்லி சூனியமாக இருந்தாலும், அங்காளி பங்காளி தொல்லையாக இருந்தாலும், அடுத்த வீட்டு தொல்லையாக இருந்தாலும், எதிரிக தொல்லையாக இருந்தாலும், மாண்டவ தொல்லையாக இருந்தாலும் விளக்கணும். என் பிள்ளை ஆத்தா ஈஸ்வரி என்ன கேட்டு வந்திருக்கும் உனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. வா, எந்த கட்டாக இருந்தாலும் அவரணும் என் பிள்ளைக்கு. இந்த இடத்துல இந்த கலியுகத்தில் என் தாய் வந்திருக்கு. ஆத்தா ஈஸ்வரி என் மக கண்ணீரை நான் துடைப்பேன்னு சொல்லியிருக்க. ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு வா, மன நிம்மதியை கொடுக்கவா, மன நிறைவை கொடுக்கவா. எடுத்தறித்தா ஒன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை. எதுக்கு நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா, என்ன நடந்துச்சு அந்த குடும்பத்துல? என் பிள்ளை இன்னைக்கு நிம்மதி இல்லாம உட்காந்துருக்கு. வா, யார் என்ன செஞ்சாலும் என் தாயினால எடுத்து எறிய முடியும். எடுத்து எறியணும் தா, உன்னால முடியாத கட்டு இல்லை, கட்டை அவுத்தறிதா வச்சவ பெரியாளா. வா தாயி, யார் என்ன செஞ்சு என் பிள்ளை இன்னைக்கு முடக்கி வச்சிருக்கா அவுத்தறி. நல்லா வாய் விட்டு கூப்பிடுத்தாவோ ஆத்தா, அதை என்னை கூப்பிடு, ஆத்தான்னு கும்பிட்டு விழுந்து கூப்பிடு. ஆத்தா ஈஸ்வரி தாயி வா, மன உருகி வா, என்னை பெத்த ஆத்தா வா. அந்த மகன் கண்ணீரை துடைக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி அள்ளும் பகலும் தெய்வத்தை தவிர மனுஷட்ட சொல்லி அழுகிறேன்னு சொல்லுது அந்த மகன். வா அவுத்தரித்தா, ஏங்க வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ஆத்தா ஈஸ்வரி அவுத்தரி, அந்த மகனுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு?
சரி சரி சரி. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
என் பிள்ளைக்கு மனம் முடிச்சு போய் கொஞ்ச நாள்தே மன நிம்மதியா அந்த இடத்துல வாழ்ந்துருக்கத்தா,
சாமி.
ஆமா.
சரியா?
சரி.
அதுக்கு பின்னாடி உனக்கு அப்படியே அடிச்ச செவத்துல அடிச்ச பந்து மாதிரி உன் வாழ்க்கை இன்ன வரைக்கும் தடம் புரண்டு தண்டவாளைய மாதிரி கிடக்குது, சரியா?
ஆமா.
நேரான வாழ்க்கை உனக்கு இல்லை, சரியா தாயி?
இல்ல. சரிங்க.
கசந்து கச்சு போயிட்டேன், சரியா? இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை நரக வாழ்க்கைன்னு சொல்லியிருப்ப.
வாழ்க்கையே கண்டிப்பா.
எதனால, யாருனால, ஏன் யார் நம்மளை இப்படி முடக்குனான்னு தெரியல.
தெரியல. எனக்கு தெரியல.
என்னைக்கு மனம் முடிச்சு அந்த மனைக்கு போனியோ அப்போ உன் பக்கத்துல ஒரு கண்ணியோட உனக்கு பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த கண்ணீரே எல்லாமே அன்னைக்கு இன்னைக்கு உனக்கு சாவம் அவ மாதிரி கொடுக்கவே முடியாது.
நான் அப்படி ஒரு பாவமும் அறியலையே.
அவ விட்ட சாவம் நிறையா இருக்கு, சரியா தாயி? தீரவே இல்லை இன்ன வரைக்கும். இன்ன வரைக்கும் தலை சாய்ச்சி நீ நிம்மதியா படுக்கலை, உண்மையா?
படுக்கல. உண்மை.
என்னதே கையில பணம் வந்தாலும் காசு வந்தாலும் உன்ட்ட தங்குனதே கிடையாது, எந்த வழியில வந்துச்சோ அந்த வழியிலே போயிடுச்சு.
ஆமா.
சரியா?
ஆ.
மனையில நிம்மதி இல்லை, நிறைவு இல்லை. மனையை எழுப்பி பார்த்த அந்த மனையிலே கிடந்து உருண்டு பிறண்டு அதை உருவம் கொண்டு வரங்காட்டி நீ படாத பாடு பட்டு தவிச்சிட்ட.
இது. ஆ.
உண்மையா?
உண்மை. உண்மைதாத்தா.
அந்த மனையை எழுப்பங்காட்டியும் ஆத்தாடி ஆத்தா இது தேவையான்னு கேட்டேன்.
ம். ஆமா.
இருக்கிற கூரை குச்சிலே நான் வாழ்ந்துருக்கலாமே, எனக்கு இப்படி ஒரு சித்திரவதையான்னு கேட்டேன்.
இதுவரை அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நானு.
அதை இவ்வளவு சித்திரவதை எதுக்கு எனக்கு தாய் கொடுத்தேன்னு கேட்டேன்.
ஆமா.
சரியா?
சரி.
மனை எழுப்ப போறப்ப ஒருத்தரோட எனக்கு வம்பு வந்துச்சு. மனை எழுப்புற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா?
ஆ, இருக்கு.
இருக்காத்தா?
இருக்கு.
அவள் சேர்ந்து சதி, எல்லாருமே சதி.
ஆ. ம்.
உனக்கு சதி சதி கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ஆ.
ஏதோ பொண்ணா பிறந்துட்ட ஒரு துணியை உடுத்திக்கிட்டு அப்படியே நெஞ்சில உன் பாரத்தை செமந்துக்கிட்டு சொல்லி எழு நாதி இல்லை, யாருமே இல்லாத அனாதைங்கிற.
ஆ. ஆமா. இல்ல. அப்படித்தே இருக்கேன்.
யார்ட்டையும் சொல்லி அழுக முடியல, யாரும் உனக்கு நிம்மதியை கொடுக்கல.
ஆமா.
ஓடி ஓடி பார்க்குற எல்லாருமே உன்னை செவத்துல அடிச்ச பந்து மாதிரி திருப்புறாங்க.
ஆ.
எங்கன நின்றா நம்ம கஷ்டம் தீரும்னு பார்க்குற ஒரு நிழல் கூட இன்ன வரைக்கும் உனக்கு கொடுக்கலத்தா.
இல்லையே. இல்ல.
ஒரு நிழலோட நின்று இன்ன வரைக்கும் நீ இளப்பாறல.
ஆமா.
ஓடுவ, நிழல் நினைச்சு ஓடுவ, அங்கே போனதும் அப்படியே சுக்குநூறா மண்டையை வெடிக்கிற மாதிரி செய்தி வரும்.
ம்.
உண்மையாத்தா?
உண்மைதான்.
வெடிக்கிற மாதிரி செய்தி வரும். இன்னைக்கு மனையை எழுப்பி அந்த மனையில நிம்மதியாக படுக்கலை, தூங்கலை, கசந்து போய் கிடக்குது.
இல்லையே, ஒரு நாள் கூட இல்ல.
ஏதோ ஊரு பேருக்கா உலைய வச்சு கஞ்சியை காய்ச்சி குடிக்கவே இப்போ உனக்கு சேல் இல்லை.
ஆ, சரி.
சரியா தாயி?
சரிதாம்மா.
மனசுல சுத்தர நிம்மதி இல்லாம புலம்பி எடுக்கிற என்ன 10 ரூபா வருமானம் இல்லை இப்போ உனக்கு.
ம். ஏன்தான் உயிர் வாழ்றோமோ.
உண்மையா?
உண்மை.
ஓடி அடிச்சு எல்லாம் சம்பாரிச்சு கை நிறையா சேர்த்து நம்ம நிம்மதியாக வாழ்ந்துருவோம். கஷ்டம் நம்மளுக்கு அரசு வாரிசு இல்லை, பின்காலத்தில் நம்மளுக்கு வந்து நம்ம ஏதோ சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்போம்னு பார்த்தா எதுவுமே இல்லை உன்ட்ட இப்போ.
ஆ.
உண்மையா?
உண்மை. எதுவுமே இல்லை. இல்லை.
இந்த குச்சை என்னைக்கு தொட்டியோ அன்னைக்கு பிடிச்சிச்சு உனக்கு அனர்த்தம்.
ஆமா.
எல்லாத்தையும் இழந்த. உண்மையா?
எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஆ.
இந்த மனையை ஆரம்பிச்சதுமே எல்லாத்தையுமே இழந்த.
ஆ.
சரியா?
சரி.
அந்த மனையும் சரியில்லை, அந்த இடமே சரியில்லை, ஆண்டு முடிஞ்ச இடம் அந்த இடம்.
ஆ.
சரியா தாயி? அந்த மனையும் உனக்கு விருச்சியே இல்லை.
ஆ. ஆ.
சரியா? எதை தொட்டாலுமே விரை செலவுதே வரும்.
ஆ. ஆமா.
கொத்தனார்ட்டே நீ சொல்லியிருப்ப, 10 ரூபா கேட்ட இடத்துல 100 ரூபா கேட்பேன்.
ஆ. ஆ.
கேட்டேனா?
கேட்டா.
இதை செய்யின்னு சொன்னால் அதை மாற்றி செஞ்சு அதை வீணடிச்சிருப்பேன். உண்மையா சொல்லுதாயி?
ஆ. உண்மைதாம்மா.
அப்படியே நடந்துச்சு.
ஆ.
அந்த மனையை கட்டி முடிக்க காட்டி போதும் போதும் மலையில இருந்து குதிச்ச கதையே ஆகிப்போச்சு உங்க கதை. உண்மையா?
உண்மைம்மா. உண்மை.
இவ்வளவு ஒசத்துல நம்மளை எவன்டா ஏற்றி விட்டேன்னு கேட்டியா?
ம். ஆ. கேட்டேன்.
நான் ஒன்று கணக்கு போட்டேன், ஆனால் அந்த கணக்கெல்லாம் மிஞ்சி ஓடிருச்சு.
ஆ. ஆ.
ஒரு பொட்டு துளி இல்லாமல் பூரா வலிச்சுக்க தொடச்சுக்க கொண்டு போய் எல்லாத்தையும் வெறும் செங்கல்லையும் மண்ணுலையும் போட்டுட்டு உட்காந்துருக்க. உண்மையா?
உண்மை, அதே உண்மை.
ஒரு இந்த குச்சை எழுப்ப போய் இவ்வளோ கடனாளி ஆனாமா, இவ்வளோ கஷ்டமானு கேட்டேன்.
அதாம்மா உண்மை. இவ்வளோ கஷ்டம் இது வரையும்
பொட்டி பொடியெல்லாம் வர்ற மாதிரி வரும், போகிற மாதிரி போயிடும்.
போயிடுச்சுமா. ஆளாத்தே இருக்கி.
மாற்றி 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 துன்பத்தில் பாவக்காய் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க அந்த மனையில்.
ஆ, உண்மைதாம்மா.
உண்மையா? கசப்பு இனிக்கல உன் வாய் கசப்பு.
ஆ, ஆமா.
விடிஞ்சாவே சண்டை,
சண்டை ஒரு நாள் கூட அந்த வீட்டுல நிம்மதியா இல்லை.
விடிஞ்சாவே கூக்கரை ஊட்டணும், சண்டை வம்பு வழக்கு.
ஆ,
எதுக்கு வருது ஏன் வருதுனே தெரியாம சண்டை, ஏன் வருது எதுக்கு வருதுனே தெரியாம சண்டை.
அதுனே தெரியல எனக்கு.
சரியா தாய்? நீ உழைக்க போனாலும் உனக்கு அங்கேயும் வம்பு.
சரி. ம்.
சரியாத்தா?
ஆ,
போகிற இடமுறை விரட்டு சொன்னேன், உண்மையா? இன்னைக்கு அக்கடான்னு இருந்து எழுந்திருக்க முடியாம மனசு நொந்து உட்காந்துருக்க.
ஆமா.
சரியா தாயி?
சரி.
இந்த தாயிட்ட வந்து ஆத்தா எனக்கு மன நிம்மதியை கொடு, என் புருஷன் எனக்கு ஒரு வழியை காட்டி வருமானத்தை கொடுன்னு கேட்டிருக்க, உண்மையா?
அதைத்தான் நான் கேட்கிறேன். நீ உண்மை. அதுக்குத்தே நான் வந்திருக்கேன். எனக்கு மன நிம்மதி இல்லை.
பெரங்கை எங்க எப்படி என் புருஷன் ஓடி சம்பாரிச்சாரோ அதுக்கு தக்கன இப்போ எல்லாருமே பெரங்கை காட்டுறாங்க, முன்கை காட்டலை. 500 ரூபா கொண்டாந்து வச்சாலும் இங்கே தடவிடுவேன் காலையிலேயே, எந்த திசையில போகுதுன்னு தெரியலத்தா.
தெரியல.
அடிக்கடிக்கு வச்ச மக இன்னைக்கு தடவி தடவி பார்த்து எடுக்கிற, உண்மையா?
ஆ, உண்மை, இதே உண்மை.
அடுக்கி வச்ச மக இன்னைக்கு தடவி எடுக்கிற அந்த மனைக்குல வர்ற மாதிரி வருது எல்லாமே. சட்டி முட்டியெல்லாம் குப்பரை கிடக்குது இன்னைக்கு உன் மனையில.
ம்.
நிறைஞ்சு அள்ளுன மனை இன்னைக்கு குப்பரை கிடக்குது.
நீங்கள் ஆமா, இது உண்மை.
எதுவும் இல்லைன்னு ஒரு நாள் கூட சொன்ன பாவி இல்லை இந்த மக. ஆனால் இன்னைக்கு எல்லாமே தடவி பார்த்துட்டே எடுக்கணும்.
ஆ,
சரியா தாயி?
சரியா இருக்கு.
இந்த தாயிட்ட வந்து ஆத்தா நான் உன்கிட்ட கண்ணீரை கொடுக்குறேன், வேற இந்த மாதிரிட்ட எதுவும் கொடுக்கல, என் தாய் நீ பார்த்து உழைக்கிறதுக்கு வழியை காட்டி என் புருஷன் கை நிறையா பழைய வழி வருமானத்தை கொடுன்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆ, கண்டிப்பா.
சரியா தாயி?
சரிம்மா.
உன்னால மட்டும்தான் முடியும் தான் இருக்க.
முடியும்னுதே வந்திருக்கேன். எத்தனை தெரியல, வழியே இல்லை.
வேற கெதி இல்லத்தா, நீ எனக்கு வழியை காட்டி விடுன்னு சொல்லியிருக்க.
ஆ,
எதை எடுத்தாலும் இப்போ தடுக்குதுத்தா. ஏணி மரத்தில் போன மாதிரி இருந்த மக இன்னைக்கு மொத படியில இருந்த மக இன்னைக்கு கடைசி படியில் உட்காந்துருக்க.
ம். ம்.
சரிஞ்சிருச்சு உன் படி, உன் ஏணி சரிஞ்சு போய் கிடக்குத்தா.
ம். ஆ.
மேலே ஏறி நீ தரையில வந்து படுத்து கிடக்குற.
ஆமா.
தாயி எனக்கு வழி விடுத்தா, உன்னை நம்பி வந்துட்டு என்னை வாழ வச்சு காட்டுத்தா, என் மன உளைச்சலுக்கு வந்து மருந்து தாத்தான்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆமா.
இனிமேலாவது இந்த தாயை தேடி வந்த மகளுக்கு மன நிம்மதி வேணும், மன நிறைவுன்னு கேட்டிருக்க தாயி.
ஆமா.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இப்போ உனக்கு என்ன வர வேணுமோ அதை கேட்டு வாங்குத்தா.
எனக்கு அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் மன நிம்மதியை கொடுத்து பழையபடி என் புருஷனுக்கு வருமானத்தை கொடுன்னு கேட்டிருக்க.
ஆ. ஆமா.
அதை மட்டும்தான் தாய் கேட்கிறேன்.
ஆ.
நிம்மதியாக முத படுத்து தூங்கணும்.
ஆ.
கச்சு கச்சுன்னு இருக்குத்தா.
ஆமா.
ஆக்குற சோறு அள்ளி நிம்மதியாக சாப்பிட்டதே கிடையாது இன்ன வரைக்கும்.
ஆ. முடியல. ம்.
என்னைக்கு அது கஞ்சிக்கு இல்லாத காலத்தோட நிம்மதியாக கூரையில் ஏதோ ஓடி உழைச்ச காலத்தோட நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கினேன்.
ஆ. ஆ.
இன்னைக்கு அதுக்கு தூக்கம் இல்லை, மன உழைச்ச என்ன பண்ணுறது, யார்கிட்ட போனால் சரியாகும்னே தெரியாமல் திரிஞ்சு அலைஞ்சிட்டேன்.
இல்ல. அது தெரியல. ம்.
சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, உன் பிரச்சனையே இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன்.
சரி சரி. ஆ.
அம்மா நீ தீர்த்து வை, வேற யார்ட்டையும் நான் சொல்லி அழுக முடியாது, சொல்றதுக்கு தாய் இல்லைன்ட்ட, நீந்தே என் தாயின்ட்ட.
ஆமா. இல்ல. ஆ.
இந்த மக உன்னை வந்து கும்பிட்டு கண்ணீர் வடித்த மக, ஒரு காலத்தில் அம்மான்னு உன்னை கூப்பிட்ட மக இன்னைக்கு கண்ணீரோட இந்த தாயிட்ட வந்து உட்காந்துருக்கு.
ஆமாம்.
நீ தீர்த்து வைத்தான்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
இந்த மகளுக்கு இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ புரிதாயி. என்ன ஆத்தா எல்லாமே சொன்னாங்களா?
ம்.
உங்கள் மனசில் நடந்ததை நீங்கள் சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ம்.
ஆரம்பத்துல இருந்து எல்லாம் சொல்லிட்டாங்களா?